அன்பான மீனம் ராசி மீனம் லக்னம் சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் ஜூன் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து அடுத்த ஏழு நாட்கள் இந்த வாரத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் அமைப்பால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் பலமாக சாதகமாக நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்புதான் என்று கிரகநிலைகளின் அமைப்பு கருதப்படுகிறது. சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான புதனும் மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிகளுக்கும் அடித்தளமிடக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம் என்பதால் கண்டிப்பாக புதனின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடியே திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்திலும் காரியதடைகள் விலகி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது. கண்டிப்பாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் பலத்த வலுவுடன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடத்திலிருப்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன்தான். இவர் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். அதேபோல மிகவும் சாதகமான அமைப்பில் பலமாக சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்லபல முன்னேற்ற யோகங்களை மிகவும் பலமாக பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்திரனின் சஞ்சார நிலை காரணமாக வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ராசிக்கு இரண்டாமிடமாகிய வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று மிகவும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயின் ஆட்சிபலம் என்பது பல்வேறு விதங்களில் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் மிகவும் சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுவது கண்டிப்பாக சூரியன் ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதுதான். சூரியன் சுகஸ்தானத்திற்குள் இருப்பதால் ஆரோக்கிய தொந்தரவுகள் அலைச்சல்கள் உள்ளிட்ட சில சிக்கல்களையும் கஷ்டங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எனவே சூரியனின் சஞ்சார நிலை காரணமாக சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் எல்லா விஷயங்களிலும் செயல்படுவது சிறந்தது. மேலும் அதிக அளவிலான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுவது கண்டிப்பாக ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனிபகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இந்த காலகட்டத்தில் சனி பகவானிடமிருந்தும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மிகவும் அதீதமாக உண்டு என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். எனவே சனியிடமிருந்து நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. அதேபோல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் களஸ்திரஸ்தானத்திற்குள் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டு ஆறாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஞானகாரகரான கேதுவின் சஞ்சார நிலையால் அமோகமான வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவின் சஞ்சார நிலை மிகப்பெரிய அளவிலான சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஜென்மராகுவால் பல்வேறு விதங்களான தடைகளையும் இடர்பாடுகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக சற்று சாதகமற்ற அமைப்பான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குருபகவானுடைய சுபபார்வைகளால் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து இனிதாக கிடைத்தாலும் கூட அவருடைய சஞ்சார நிலை காரணமாக சாதகமற்ற அமைப்பாகத்தான் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு எடுத்துக்காட்டுகிறார். இந்த மாதிரியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் இருக்கின்றபோது குடும்பம் ரீதியாக இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியே மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட அவருடைய சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடத்தில் பலமாக பதிகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்வதற்கு இணங்க குருபகவானுடைய சுபபார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திலிருந்து பல இடங்களை பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும். அவற்றை பயன்படுத்த வாய்ப்பு கிடைப்பதில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இருக்காது. கேது திருமண தடைகள் உள்ளிட்ட பல விஷயங்களில் அவருடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இனி அவருடைய ஆதிக்கத்தின் வீரியம் குறைந்துவிட்டது. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சிரமங்கள் சிக்கல்களால் இருக்கக்கூடிய கவலைகள் மறையக்கூடிய விதத்தில் வெற்றிகரமாக உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இந்த வாரம் கருதப்படுகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டம் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நன்கு திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் உண்டு. சனி பகவானின் வக்ரம் உத்தியோகம் ரீதியாக ஒரு அனுகூலமான நல்ல அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உத்தியோகம் சார்ந்த நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் ஆர்வத்தை உற்சாகத்தை உயர்த்துவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் உள்பட பல்வேறு வகைகளான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது.
இடம் மாறுதல், பதவி மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மாற்றங்களை உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியான பெருமளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் வக்ரசனி பகவானால் அடித்து நொறுக்கப்படும். விவசாயம் சார்ந்த பணிகளில் லாபங்கள் அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையிலும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உற்பத்தி ரீதியான விஷயங்களில் நுணுக்கமாக பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் பல்வேறு விதங்களான விரயங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான தேவையில்லாத முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் குறைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான லாபங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தொழில்துறை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்துள்ளது. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான காரியதடைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக கலைத்துறையில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல மாற்றங்கள் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான யோகங்களை கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் இந்த வாரத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு மிகச்சிறப்பாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது. அரசியல் ரீதியான பணிகளில் வேறு கட்சியை சார்ந்த நபர்களும் உங்களுடைய கட்சிக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உள்பூசல் பிரச்சனைகள் தீர்ந்து கட்சிபலம் பெறக்கூடிய மிகச்சிறந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வீடு, நிலம், வீட்டுமனை, பொன் பொருள், சொத்து, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. விவசாயத்துறையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைத்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவின் சஞ்சார நிலை சாதகமற்று மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் பிரச்சனைகள் தானாகவே நீங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது.
அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவானும் மூன்றாம் இடத்தில் குருவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. என்றாலும் சனிபகவான் விரயசனியாக இருந்தாலும் கூட வக்ரம் பெற்றிருப்பதால் இவ்வாறான கெடுபலன்களால் அதிக அளவிலான பாதிப்புகள் இருக்காது. மேலும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை குறைத்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து குருபகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.